அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் திமுக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக ஒட்டன்சத்திரத்தில் நடந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் அர. சக்கரபாணி தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் நடந்த விழாவில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ஒட்டன்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகள் மற்றும் பழனி ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள கணக்கன்பட்டி, அமரபூண்டி, மேலக்கோட்டை ஆகிய ஊராட்சியில் உள்ள பயனாளிகளுக்கும் மொத்தம் ரூபாய் 11.15 கோடி மதிப்பீட்டில் 2025 முதல் 2025 ஆண்டு வரை கலைஞரின் கனவு இல்லம் கட்டுவதற்கு 298 பயனாளிகளுக்கும் மற்றும் ஊரக வீடுகள் பராமரிப்பு திட்டத்தின் கீழ் 95 பயனாளிகளுக்கும் வேலை உத்தரவை வழங்கி பேசிய போது கூறியதாவது: ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ. பெரியசாமியும் நானும் முதல் அமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் கூறி திண்டுக்கல் மாவட்டத்துக்கு கலைஞரின் கனவு இல்லம் கட்டுவதற்கு அதிக அளவு அனுமதி பெற்றுள்ளோம். அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் திமுக அரசும் நானும் செயல்பட்டு வருகிறேன். எனவே எங்கெல்லாம் வீடு இல்லாமல் கஷ்டப்படுகிறார்களோ அங்கு நேரில் சென்று அதிகாரிகள் மற்றும் திமுக நிர்வாகிகள் விசாரித்து அனைவருக்கும் கலைஞரின் கனவு இல்லம் கட்டித் தருவதற்கு தீவிர நடவடிக்கை எடுத்து ஏழை எளிய மக்கள் கவலையில்லாமல் வாழ்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அமைச்சர் அர. சக்கரபாணி பேசினார். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன், திமுக ஒன்றிய செயலாளர்கள் ஜோதீஸ்வரன், தர்மராஜ், SRK Balu, Thangachiyammapatti முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகானந்தம் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.